ஓம் சரவணபவாய்.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் வந்த நிலையை நினைத்து பார்க்க வேண்டும். காரணம், வந்த நிலை நினைத்தால்தான் வாழும் வாழ்க்கை வழுக்காமல் செல்லும். சிலர் வந்த நிலையை மறந்துவிட்டு இனிமேல் நாம் நினைத்ததுதான் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கு காலம்தான் கடமையாற்றும் என்று சித்தர்களின் வாக்கு. நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கலாம், செடிகளாக இருக்கும்போது ஆடு மாடுகள் மேய்ந்துவிடும் அந்த செடியை. அதே செடி வளர்ந்து மரமாகிவிட்டால் அதே ஆடு மாடுகள் அதன் நிழலில் நின்று படுத்து இளைப்பாறும். அதுபோல் நாம் வாழும் வாழ்க்கையும் நாம் வளரும்போது பல தடைகள் கொண்டு தடுப்பார்கள். நாம் வளர்ந்து விட்டால் தடுத்தவர்கள் எல்லாம் நம்மிடம் வந்து உதவிக்கு நிற்பார்கள். இது சத்தியமான ஒன்று. இதை எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள். காரணம், இறைவன் நெருங்குவதால். கெட்டவர்கள் வசதி வாய்ப்பும் ஆடம்பரமும் அதிகாரமும் செய்வார்கள். காரணம், இறைவன் விலகி நிற்பதால். இதற்கு காரணம், ஆசைகள் அதிகமானால் எதை வேண்டுமானாலும் செய்ய தோன்றும். அதனால் இறைவன் விலகி நிற்கின்றான். கிடைத்தது போதும் என்ற மனதோடு இருப்பவர்களிடம் இறைவன் நெருங்கி வருகின்றான். அவனுக்கு மனம்தான் கோவில், வார்த்தைகள்தான் மந்திரம், நற்செயல்கள்தான் ஒழுக்கம் என்று ஆன்மீகம் அருளுகின்றன. கோவிலில் தெய்வம் உள்ளதா இல்லையா என்று அங்கு அருள் புரியும் தெய்வமே தெளிவாக புரிய வைக்கும் நமக்கு. அந்த கோவிலில் நாம் ஏதாவது ஒரு வேலையை தொடங்கினால் வருண பகவான் பன்னீர் தூவது போல் மழைத்துளியாய் தூவுவார். நாம் எளிதாக தெரிந்து கொள்ளலாம், இந்த இடத்தில் தெய்வ சக்தி நிறைந்து இருக்கின்றது என்று. அது போன்ற கோவில்களில் நாம் வேண்டுதலை வைக்கும்போது நாம் நினைத்த காரியம் எளிதாக நிறைவேறும். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்க. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.
திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம்.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. முருகன் விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. தங்க திருப்பாதம் வணங்கும் போது, தங்க திருப்பாதம் வணங்கும் போது.
கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கந்தாவும் கருணையன்றோ. நாம் எல்லாம் இழந்த பின்னும் ஜீவன் இருப்பதிங்கே வேலாவும் அருளாலன்றோ. கோடி பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் நடுவே மனம் தேடி உன்னை திரிந்தபடி திருப்புகழை பாடும் என்னை நாடி வந்து காத்த குருவே. ஆசை எனும் தூண்டிலிலே மாட்டிக்கொண்ட என் மனதை இதமாக மீட்ட முருகா. மோகமெனும் தீச்சுழலில் முங்கிவிட இருந்த என்னை முழுதாக காத்த இறைவா, முழுதாக காத்த இறைவா.